அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆசை என்பது எல்லா மனிதர்களுக்கும் இயற்கையாக இருக்கக்கூடியது தான். ஆசை இல்லாத மனிதனே இந்த உலகத்தில் யாரும் இல்லை. புத்தர் கூட ஆசைப்படாதீங்க, ஆசைதான் துன்பத்துக்கு காரணம் என்று நம்மெல்லாம் ஆசைப்படக்கூடாதுன்னு அவரே ஆசைப்பட்டார். ஆக ஆசை என்பது எல்லாருக்கும் இயற்கையானதுதான். ஆனால் அந்த ஆசை பேராசையாக இருக்கக்கூடாது. அதுதான் இஸ்லாத்தில் என்ன வலியுறுத்தி இதெல்லாம் இருக்கக்கூடாது என்று உபதேசம் செய்யப்படுகின்றது. மனிதன் இந்த உலகத்தில் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளோதான் சாப்பிட்டாலும் சரி, அது அவனுக்கு நிரந்தரம் அல்ல. அவனுக்கு அது நிரந்தரம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவன் சாப்பிட்டதும் அவன் உடுத்தியதும் தான் அவனுக்கு சொந்தமானது, மித்த எதுவுமே அவனுக்கு சொந்தமானதல்ல. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான், வனரிசுஹு மா யகூல் வ அத்தீனா ஃபரதா. எதெல்லாம் உனக்கு என்று சொல்லி கொண்டிருக்கின்றாயோ, என்னுடையது, இந்த வீடு என்னுடையது, இந்த ஸ்டேட் என்னுடையது, இந்த கம்பெனி என்னுடையது, இந்த சொத்து என்னுடையது, எதெல்லாம் உனக்குரியது என்று சொல்லி கொண்டிருக்கின்றாயோ, எது உனக்கு சொந்தமானதல்ல. வயத்தீனா ஃபரதா, எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னந்தனியாக தான் என்கிட்ட வர வேண்டியதாக இருக்கும். ஒரு மனுஷன் செத்து 2-3 நாள் ஆயிடுச்சு, யாருக்கும் தெரியலனா கூட என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அவன் கையில் மோந்திரம் இருந்தால் கூட கையை விரலை வெட்டி எடுப்பாங்க. அவன் சாகிறதுக்கு முன்னாலேயே எல்லாத்தையும் பட்டவாடா பண்ணிப்பாங்க. ஆகவே எதுவும் உனக்குரியது அல்ல என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஆக இந்த உலகத்தில் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு மனுஷன் பேராசை வரும்போது தான் அவன் அனைத்து தீமைகளும் செய்வதற்கான முற்படுகின்றான். எப்படியும் காசு சம்பாரிச்சிடணும், எப்படி நாம் அடைஞ்சிடணும் என்ற அந்த பேராசை அப்படி அவனுக்கு வரும்போது அவனுடைய நிலையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அவன் ஒரு நாயை போன்றவன் என்று சொல்லி காண்பிக்கின்றான். மசலும் கமசல் கல்ப், ஒரு நாயை போன்றவன். ஏன்னா நாய்க்கு ஒரு பெரிய பிணமை கிடைச்சாலும் அதை முழுசாக சாப்பிடணும்னு நினைப்பான், இன்னும் கிட்ட சேர்க்காது. ஆகவே மனுஷனுடைய இந்த உலக ஆசை ஒரு நாய்க்கு ஒப்பிட்டு சொல்லி காண்பிக்கின்றார். ஆகவே தான் மனிதனே உன்னுடைய இந்த உலக ஆசை இருக்கின்றதே, அல்ஹாக்கு முத்தகாசுரு ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், மண்ணறையை சந்திக்கும் வரை இந்த உலக ஆசை இருந்து கொண்டே இருக்கின்றது. நாம் நம்முடைய பாஷையில் சொல்லணும்னு சொன்னால், அவன் வாயில மண்ணள்ளி போட வரை இவனுக்கு ஆசைப்பா, பேராசை அப்படின்னு சொல்லுவோம். ஆக அன்பிற்குரிய சகோதரிகளே, சம்பாதிக்க வேண்டியதுதான், சேகரிக்க வேண்டியதுதான். ஆனால் அதை பெற வேண்டும் என்பதற்காக தவறான காரியங்களை நாம் ஈடுபடக்கூடாது. லஞ்சம் வாங்குவது, மோசடி செய்வது, திருடுவது, கொள்ளையடிப்பது, இதெல்லாம் பாவகரமான செயல். அவன் அந்த பொருளை இழந்துட்டு எப்படி திக்குன்னு அவனுடைய மனசு எரிகின்றதோ அதற்குரிய தண்டனை கண்டிப்பாக இந்த உலகத்தில் இல்லைனாலும் மறுமையில இறைவனிடம் கண்டிப்பாக அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். அல்லாஹ் நம் அனைவரையும் காத்தருள் புரிவானாக. நியாயமான முறையில் சம்பாதித்து இறை அருளை பெறுவோமாக. வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.